அப்படியே பாம்பே போக சொல்லுங்க சூர்யாவை. யாரு அந்த சூர்யான்ற அந்த பைத்தியக்காரன்?
மனுஷ ரூபத்துல கடவுள் பார்த்தோன்னா அது சூர்யா நான் மட்டும்தான்.
ஆனால் நீ வாழ்க்கையிலே தோத்துறக்கூடாதா தம்பின்ட்டு எங்கள் அண்ணா என்னை காலேஜ் வரைக்கும் படிக்க வச்சிருக்காங்க.
இந்த உலகத்துக்கு கூட்டின்னு வந்தது எங்கள் சூர்யா அண்ணா தான்.
எல்லாரோட வாழ்க்கைக்கும் ஒரு அர்த்தம் கொடுத்தது எங்கள் அண்ணா.
உங்கள் எல்லாத்தையும் ஒரு குட்டி கதை ஒன்று சொல்கிறேன். இன்றைக்கான வீடியோவில் சூர்யா அப்படிங்கிற ஒரு பைத்தியக்காரனை பற்றி பார்க்க போகிறோம். அந்த பைத்தியக்காரன் என்னெல்லாம் பண்ணியிருக்கிறான், அந்த பைத்தியக்காரனுக்கு இந்த சொசைட்டி லாஸ்ட் 1 இயராக என்ன கொடுத்துச்சு, ஆனால் அந்த பைத்தியக்காரன் இந்த சொசைட்டிக்கு என்ன கொடுத்தான் திருப்பி அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்ல போகிறேன். ஆமாங்க, 51 டாக்டர் உருவாக்கி 1000த்திற்கும் மேற்பட்ட குழந்தைகளை படிக்க வச்சு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் மீடியங்களில் படித்த குழந்தைகள், அரசு பள்ளியில் படித்த குழந்தைகள், ஏழை மாணவ மாணவியர்களை உயர்நிலைக்கு கொண்டு போகணும்னு நினச்ச அந்த ஒரு பைத்தியக்காரனை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் தெளிவாக சொல்கிறேன். உங்களில் ஒருவனாக நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா 2006ஆம் ஆண்டு அகரம் அப்படிங்கிற ஒரு ஃபவுண்டேஷனை நிறுவி நாங்கள் வந்து ஏழை எளிய மாணவர்களுக்கு தேவையான கல்வியை கொடுக்க போகிறோம், அவங்கள உயர்நிலைக்கு உயர்த்த போகிறோம் அப்படிங்கிற பேரில் சூர்யா அவர்களும் ஜோதிகா அவர்களும் கார்த்தி அவர்களும் செயல்பட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் இந்த ஒரு ஃபவுண்டேஷனுக்கு பணம் அப்படிங்கிறது தேவைப்பட்டுச்சு. பணம் அப்படிங்கிறது இல்லாத ஒரே காரணத்துக்காண்டி இவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, யார்ட்டையும் போய் கையெல்லாம் ஏந்தலை. ஆனால் அதை கார்த்தி அவர்கள் சொல்லியிருந்தாங்க, எங்கள் அண்ணன்ட்ட வந்து பணம் இல்லை அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் சொன்னாங்க, நம்ம என்ன இந்த பணத்தை வச்சு ஆரம்பித்தோம், அன்பை வச்சு தானே ஆரம்பித்தோம், அந்த அன்பு கண்டிப்பாக நம்மளுக்கு பணத்தை கொண்டு வந்து சேர்க்கும், நான் அந்த பணத்தை கொடுக்குறேன், குழந்தைகளுக்கு தேவையான படிப்புக்கான பணத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிகா அவங்களுடைய காசை எடுத்து கொடுத்தாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நீங்கள் கேட்கலாம், அவங்க ஜாலியாக நடிச்சுட்டு போனவங்க தானே, மக்கள் கொடுத்த பணம் தானே, அதை மக்களுக்கே திருப்பி கொடுக்குறதுல அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கலாம். அது கிடையாது. அந்த எண்ணம் நிறைய பேருக்கு கிடையவே கிடையாது. நிறைய பேருக்கு என்ன, இண்டஸ்ட்ரியில் இருக்கிற முக்கால்வாசி பேருக்கு அந்த எண்ணம் கிடையாது. இன்றைக்கு சூர்யா அவர்கள் 15வது வருடம் மகரத்தில் கால் எடுத்து வைக்கிறார் அப்படின்னா அவருடைய பக்கத்தில் கமல்ஹாசன் அப்படின்ட்டு ஒருத்தர் உட்கார்ந்துருந்தார். அவருக்கே அந்த எண்ணம் கிடையாது. உலக நாயகன்னு ஒரு பேர், ஆனால் அவருமே இதுவரை ஒன்றுமே பண்ணது கிடையாது. இத்தனைக்கும் அவர் ஒரு கட்சியில் இருக்கிறவர், ஒரு அரசியல் தலைவர், ஒரு எம்பி வேற. அப்படி இருக்கும்போது சூர்யாவுக்கு மட்டும் எதுக்கு இப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் வருது, ஒரு எண்ணம் வருது. 2006 அப்படின்ட்டு பார்க்கும்பொழுது சூர்யா அவர்கள் பீக்ல இருந்த காலகட்டம். அப்படி அவர் பீக்ல இருந்த காலகட்டத்தில் அவர் ஒரு கிளாத்திங் பிராண்ட் ஆரம்பிச்சாலோ, ஒரு காஸ்மெட்டிக் ஆரம்பிச்சாலோ, ஒரு மேக்கப் ப்ராடக்ட் உற்பத்தி பண்ணாலோ அதை வாங்குறதுக்கு பல கோடி ரசிகர்கள் ரெடியாக இருந்தாங்க. அவர் அடுத்த பிஸ்னஸில் கால் எடுத்து வச்சு தான் குடும்பத்துக்கு பணத்தை சேர்த்து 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 வச்சுக்கிட்டே இருந்துக்கலாமே. எதுக்கு அகரம் அப்படிங்கிற ஒன்று ஆரம்பித்து குழந்தைங்களுக்கு படிப்பு கொடுக்கணும், ஏழை மாணவ மாணவியர்களுக்கு, அரசு பள்ளியில் படித்தவங்களுக்கு, தமிழ் மீடியத்தில் படித்தவங்களுக்கு கல்வியை கொடுக்கணும் அப்படிங்கிற, உயர்கல்வியை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த எண்ணம் சூர்யா அவர்களுக்கு தோன்றியது. எப்படி நீங்கள் நினைக்கலாம் ஜாலியாக சம்பாதிச்சாங்கன்னு, ஜாலி கிடையவே கிடையாது. ஒவ்வொரு பணமும் ஒவ்வொரு காசும் அவங்க வியர்வை சிந்தி உழைச்ச காசு.
அங்கே ஆன் ஸ்க்ரீனில் என்ன நடக்குது அப்படின்ட்டு நம்ம யாருக்குமே தெரியாது. ஆன் ஸ்க்ரீனில் நடக்கிறத நம்ம பார்க்குறோம், ஆஃப் ஸ்க்ரீனில் என்ன நடக்குது அப்படின்ட்டு நம்ம யாருக்குமே தெரியாது. அவ்வளோ ஒரு கடின உழைப்பு அவங்க இருக்குது. இப்போ ஒரு படத்துக்கு 10 கோடி 20 கோடி வாங்குறாங்கன்னு நீங்கள் அசால்ட்டாக சொல்லலாம். ஆனால் அந்த 10 கோடிக்கு என்ன உழைப்பு அங்கே அவங்க போடுறாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. தன்னையே கொடுத்து நடிச்சிருக்கிறாரு சூர்யா அவர்கள். ஒவ்வொரு ஷாட்லையும் வியர்வையை சிந்திருக்கிறாரு. அந்த லைட்டெல்லாம் க்ளோஸ்அப்பில் பார்க்குறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமாங்க. இப்போ வந்து நான் இங்கே ஒரு 4 லைட் வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த 4 லைட்டுமே இப்போ நான் ஆஃப் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு எல்லாமே அப்படியே இருட்டாக தெரியும். என்னடா இது பிளாங்காக இருக்கே அப்படின்ட்டு நான் கொஞ்ச நேரம் போய் படுத்துருவேன். அடுத்து தான் நான் எந்திக்கவே செய்வேன். ஆனால் அங்கே ஹை வால்டேஜில் அவ்வளோ லைட்டை பார்க்கணுங்க. கண்ணை சிமிட்டக்கூடாது. கண்ணை சிமிட்டுனா ஷார்ட் ஓகே கிடையாது, மறுபடியும் ஷார்ட் பண்ணணும். ஸோ அவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்ச காசை எதுக்காண்டி மக்களுக்கு இவர் கொடுக்கணும்? இவருடைய வேர்வை, இவருடைய உழைப்பு. லாம்பர்கினி காரை வாங்குங்க, இன்னோவா காரை வாங்குங்க, கிறிஸ்டா வாங்குங்க, ரோல்ஸ் ராய்ஸை வாங்குங்க, ஒரு அப்பார்ட்மெண்ட்டை வாங்குங்க, அப்பார்ட்மெண்ட்டை கெட்டுங்க, அடுத்த பிஸ்னஸ்ல இறங்குங்க. போயிருக்கலாமாங்க அவரு? அந்த பைத்தியக்காரன் எதுக்குங்க குழந்தைகளை படிக்க வைக்கணும்னு நினச்சான்? அந்த குழந்தைகளை படிக்க வைக்கணும்னு நினச்சா அந்த ஒரு நல்ல உள்ளத்துக்கு, அந்த ஒரு பைத்தியக்காரனுக்கு நீங்கள் என்ன பேர் வச்சிருக்கீங்க? பைத்தியக்காரன் தானே பேர் வச்சிருக்கிறீங்க. ஆமாங்க, கங்குவா நல்லா தான் இல்லைங்க, அதை விட்டுருங்க. ஆனால் கங்குவால சூர்யாவுடைய ஆக்ஷன் எப்படி இருந்துச்சு, ஆக்டிங் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனால் சிலவங்க அதுலேயும் சூர்யாவை டேமேஜ் பண்ணும் அப்படிங்கிற நோக்கத்தோட ஒரு பைத்தியக்காரன், அந்த பைத்தியக்காரனெல்லாம் எங்கேயாவது போக சொல்லுங்க, இண்டஸ்ட்ரியை விட்டு போக சொல்லுங்க, அவனுக்கு என்ன தெரியுது, நடிக்க தெரியுதா, கொண்டாட தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலவை வந்து கத்திட்டு இருந்தாரு. யோ, அவர் பைத்தியக்காரன் தாயா, இவ்வளவும் பண்ண அவர் பைத்தியக்காரன் தான். நீங்கள் நினைக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அகரம் இன்னைக்கு 15வது வருஷத்துல அடி எடுத்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய சாதனைகளை கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் புத்தகத்துல இடம்பெற வைக்கலாம். உண்மையில சொல்றேங்க, ஒவ்வொரு நாளும் அகரத்துக்காக அவர் உழைத்து கொண்டே இருந்தார். இன்னைக்கு ஒரு கதை நான் கேட்டேங்க, ஒரு குட்டி ஸ்டோரி சொல்றேன். சென்னையிலேருந்து அவர் வந்து அமெரிக்கா போறாரு. அமெரிக்காவில் ஒரு வேலை இருக்குது, அங்கே போறாரு. அகரம் தொடர்பாக தான். அங்கே போய் அகரத்தை பற்றி சிலவங்கள்ட்ட எடுத்து பேச வேண்டிய ஒரு நிலைமை. கிட்டத்தட்ட அமெரிக்காவில் மட்டும் ஒரு 5 இடங்களுக்கு மேற்பட்ட இடங்களுக்கு அவர் போறாரு. அங்கே ஒரு பையன் காலையிலிருந்தே இவர் கூடவே சுத்திட்டு இருக்கிறான். இவரும் மறந்துட்டாரு. ஆனால் அந்த பையன் வந்து காலையிலிருந்து கூடவே சுத்திட்டு இருக்கிறான். சரி ரைட்டு, பிள்ளைங்க இருக்கிறாங்க, அதனால நான் ஒரு ப்ரைவசி எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசாமையே இருந்தேன். லாஸ்ட்ல தான் அந்த பையன் வந்து என்கிட்ட பேசுகிறான். நான் வந்து அகரமுடைய ஸ்டூடெண்ட் அப்படின்ட்டு அவன் என்கிட்ட சொல்லும் பொழுது எனக்கு கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துருச்சு. அகரமுடைய ஸ்டூடெண்ட் இன்னைக்கு அமெரிக்காவில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தான். சரி ரைட்டு, 2 கார் இருக்குப்பா, நான் அவனை கொண்டு போய் ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்ட்டு சூர்யா சார் சொன்னார். ஏன்னா நைட் ஆயிடுச்சு, நைட்டோட கூடவே இருந்துக்கிறான் பையன். ஸோ நான் வீட்டில் விட்டுறேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை எனக்காக ஒரு விலை உயர்ந்த கார் வெளியே காத்துட்டு இருக்கிறேன், ஆனால் நான் உங்களை பார்க்கணும், உங்கள்கிட்ட பேசணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் உங்க கூட இருந்தேன் அப்படின்ட்டு சொல்லும் பொழுது என்னுடைய பிள்ளை என்னை விட உயரத்துக்கு செல்லுது அப்படின்னு நினைக்கும் போது, அதை பார்த்து கண் கலங்குறாரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஆனந்தமாக இருந்துச்சுங்க. இதை விட அவருக்கு வேற என்ன வேணும் சொல்லுங்க. இன்னைக்கு அகரமுடைய 15th celebration நடந்துச்சு. நடக்கும் பொழுது 51 டாக்டர், அதில் ஒரு மாற்றுத்திறனாளி மாணவர் வேற. அவர் சொல்றாரு, இந்த சமூகம் என்னை ஒதுக்கி வச்சுச்சு, ஆனால் நான் நல்லா படித்து பேனா முனை இன்னைக்கு எனக்கு கை கொடுத்துருக்குது. நான் நல்லா படித்தேன், அந்த படிப்புக்கான உழைப்பு இன்னைக்கு எனக்கு கிடைச்சிருக்குது. அகரம் எங்களை கல்வியில் சேர்த்து விடுறது மட்டுமல்லாமல், அதாவது சில ஃபவுண்டேஷன்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கள் பிள்ளைங்க படிப்புக்காண்டி நாங்கள் காசு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு காசாக கொடுத்துருவாங்க. ஆனால் அகரம் அதை பண்ணாமல் ஒரு அப்பா அம்மா தன்னுடைய குழந்தைகளுக்கு என்னெல்லாம் பண்ணுவாங்களோ, ஒரு தாய் தந்தை போல குழந்தைகளை கவனித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உழைச்சி உழைச்சி அந்த அகரத்தில் உள்ள எல்லா ஹோல் டிபார்ட்மெண்ட்டுமே செயல்பட்டு இருக்கிறாங்க. அகரத்தில் சிலவங்க அந்த ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க தெரியுமா, அவங்க வந்து சம்பளத்துக்கு மட்டும் வேலை பார்க்கல, அகரம் எனக்கு இதை கொடுத்துச்சு, அதை நான் மற்றவங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் பணம் தான் கொடுக்க முடியாது, என்னுடைய நேரத்தை செலவிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சாட்டர்டே சண்டே அகரத்தில் வந்து ஒர்க் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. 5 நாளும் வீக் டேஸில் வேறு வேலை பார்த்துட்டு அகரம் எனக்கு கொடுத்ததை நான் அகரத்துக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய நாலேஜை அங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாட்டர்டே சண்டே தங்களுடைய பிள்ளைகளை பெற்றோர்களை தனியாக விட்டுட்டு எந்த வித டூர் போகாமல் என்ஜாய் பண்ணாமல் அகரத்துக்காக டைமை கொடுக்குறாங்க. அந்த டைமுக்கு விலை மதிப்பே கிடையாது. அதுலேயும் நேற்று தினம் ஒரு பெண்மணி சொல்லியிருந்தாங்க, அகரம் எங்களுக்கு நிறையா பண்ணியிருக்கிறாங்க, நான் வந்து அகரத்துக்கு சும்மா லெட்டர் போட்டேன், மார்க் நிறையா இருந்துச்சு, என்னால் படிக்க முடியல, எங்கள் குடும்பத்தில் அவ்வளோ வறுமை இருந்துச்சு, நான் அகரத்துக்கு லெட்டர் போட்டேன். அகரம் உடனடியாக என்னை தொடர்பு கொண்டாங்க. அந்த கால் வரும்னு நான் எதிரே பார்க்கல, ஆனால் என்னை கூப்பிட்டு எனக்கு SRM காலேஜில் இன்ஜினியரிங் சீட் வாங்கி கொடுத்தாங்க. நல்லா படிக்க ஆரம்பித்தேன். இன்றைக்கி நான் TCSல ஒர்க் பண்ணேன், அது மூலமாக நிறைய நாலேஜ் கிடச்சிச்சு. பெங்களூரில் நான் ஒர்க் பண்ணுறேன். இப்போ என்னுடைய சேலரி வேறு லெவலில் நான் வாங்கிட்டு இருக்கிறேன். இன்னொரு பெண்மணி சொல்கிறாங்க, எனக்கு வந்து கல்யாணம் முடிச்சு வைக்க போகிறேன், 12th படிச்சேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு படிக்க ஆசை இருந்துச்சு, உயர்கல்வி எப்படி சேரணும்னு தெரியல, அதுக்கான கைட்லைன்ஸ் தெரியல. உடனே நான் அகரத்துக்கு கால் பண்ணுறேன். அவங்க லெட்ரு போட்டேன், அவங்க என்னை தேடி என் வீட்டுக்கே வந்து ரெஃபரன்ஸ் பண்ணி ஃபுல்லாக என்னை படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. காலேஜில் சேர்த்து விட்றது மட்டும் அவங்களுடைய வேலை கிடையாது. அவங்க சேர்க்கிற காலேஜும் சாதாரணமான காலேஜ் கிடையாது, எல்லாரும் புரிஞ்சுக்கொள்ளணும். SRM, Loyola, அண்ணா யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டிலே டாப் காலேஜ்களில் படிக்க வைக்கிறாங்க. அதை என்ன மாணவர்களை? ஏழை மாணவர்களை, எளிய மாணவர்களை, அம்மா அப்பா இல்லாத மாணவர்களை, இந்த சமூகம் ஒதுக்கி வச்சு பார்த்த மாணவர்களை, பணம் இல்லாமல் கஷ்டப்படுகிற மாணவர்களை தமிழ்நாட்டோட டாப் காலேஜ்களில் படிக்க வச்சாங்க அகரம். படிக்க வைக்கிறது மட்டும் இல்லாமல் காலேஜில் சேர்த்து விட்டோன்னே அடுத்து அந்த மாணவர்களுக்கு என்ன தேவை? தமிழ் மீடியத்தில் படிச்சுட்டு வந்திருக்கிறாங்க, இங்கிலீஷ் நாலேஜ் வேணும். அப்போ இங்கிலீஷ் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஃப்ரீ கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இங்கிலீஷ் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வேறு என்ன மாணவர்களுக்கு தேவை இருக்குது, மாணவர்களுக்கு வேறு என்ன வேணும் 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 வேணும்னு ஒவ்வொன்றையும் கேட்டு கேட்டு சலிக்காமல் சேவையை பண்ண ஒரு நிறுவனம்னா அது அகரம் மட்டும்தான். இதில் இப்போ லாஸ்ட் இயராக ஜோதிகா மேம் ஒரு ட்ரோல் வேற. அவங்க ஒரு இன்டர்வியூவில் தெரியாதனமாக சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து கோவில்களுக்கு கட்டி கொடுக்கறத, கோவில்களுக்கு அதிகமாக அள்ளி கொடுக்கறத கொஞ்சம் படிப்புக்கு கொடுங்க, எஜுகேஷனுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாதனமாக சொல்லிட்டாங்க. அதை பிடிச்சி வச்சுக்கிட்டு ட்ரோலு, நீங்கள் எதுக்கு இந்த கோயிலுக்கு போகிறீங்க? ஏழுமலையான் கோயிலுக்கு ஒரு தடவை விசிட் பண்ணியிருந்தாங்க சூர்யா ஜோதிகா. ஏழுமலையான் கோயிலுக்கு நீங்கள் எதுக்கு போகிறீங்க? நீங்கள் இந்த கோயிலுக்கு போகிற போக்குவரத்து செலவை குழந்தைங்களோட படிப்புக்கு கொடுத்தானே, நீங்கள் எதுக்கு இந்த படம் எடுக்கிறீங்க? இந்த படம் எடுக்கிற காசை அந்த படிப்புக்கு கொடுத்தானே. எங்க அவங்களுடைய ப்ரொஃபஷனை விட்டுட்டு அவங்க எதுவும் பண்ணணும்ட்டு எதுவும் கிடையாது. அவங்க ப்ரொஃபஷனில் இருந்துக்கிட்டு இவ்வளவு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. இன்னைக்கு தமிழ் சினிமாவுடைய top most actor, top salary paid actors மூஞ்சில செருப்பை கழட்டி அடிச்சிருக்கிறாங்க. நான் இருக்கையா பாரியா, நான் இன்னைக்கு பீக்கில் இல்லாத காலகட்டமாக இருக்கலாம், ஆனால் என்னுடைய குழந்தைங்க இன்னைக்கு பீக்கில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லி அடிக்கிறாங்க சூர்யா ஜோதிகா இருவரும். இவங்களை ட்ரோல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தகுதியே கிடையாதுயா. ஒவ்வொரு மாணவர்களும் அந்த 51 மருத்துவர்கள் வரும் பொழுதும் சரி, ஒவ்வொருத்தரும் நான் டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணுறேன், டாப் மோஸ்ட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஒவ்வொரு மாணவர்களும் சொல்ல சொல்ல சூர்யா அவர்கள் அங்கே உட்கார்ந்துருந்துட்டு கண்ணீர் விட்டுட்டு இருந்தார். அந்த கண்ணீரை பார்க்கும் பொழுது கரையாத மனமே இருக்காதுங்க. அந்த கண்ணீரை பார்த்து சிலவங்களுக்கு தோணியிருக்கும், நம்மகிட்ட தான் பணம் இருக்கே, நம்ம இன்னும் 2 குழந்தைகளை படிக்க வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனை கொடுக்குறவர் சூர்யா அவர்களாக இருப்பார். அந்த மேடைக்கு போய் ஒரு மாணவன், இன்ஜினியரிங் மாணவன், அவன் வந்து ஒரு பைக் தயாரிச்சிருந்தான். அந்த பைக்கை அவரே அந்த பையனை ரவுண்ட்ஸ் கூட்டிகிட்டு போயிட்டு நல்லா இருக்குப்பா தம்பி அப்படின்ட்டு தோளில் தட்டி கொடுக்குறாரு இல்லைங்க. அதெல்லாம் இதுதாங்க சொல்கிறேன், அப்பா அம்மா ஒரு குழந்தைக்கு என்ன பண்ணுவாங்களோ அதை பார்த்து பார்த்து அகரத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பண்ணுறாங்க. அன்னைக்கு அகரம் ஆஃபீஸர்கிட்ட நாங்கள் கேட்டப்போ அவங்க சொல்லியிருந்தாங்க, வர்ற விண்ணப்பங்கள் ஒரு மாணவர்கள், ஒரு மாணவ மாணவியர் கூட நிராகரிக்கப்பட்டக்கூடாது, அவங்களுக்கு தகுதி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அகரம் அவங்கள காண்டாக்ட் பண்ணும். அதனால ஒரு லெட்டரை பல முறை நாங்கள் படித்து பார்ப்போம், பல முறை வாசித்து பார்ப்போம், எந்த லெட்டரும் மிஸ் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவனமாக இருப்போம். எந்த மெயிலும் மிஸ் ஆயிடக்கூடாது, எந்த ஃபோன் காலும் மிஸ் ஆயிடக்கூடாது, அப்படி பார்த்து பார்த்து பண்ணுவோம். ஒரு தடவை ஒரு லெட்டர் வந்துடுச்சு, ஆதாரத்தோடு கொடுத்துட்டாங்க. ஆனால் அங்கே வந்து அட்ரஸ் கொடுக்கல, ஒரு ஊர் பேரை மட்டும் கொடுத்துருந்தாங்க. அது ஒரு கிராமம். அந்த ஒரு கிராமத்துக்கு எங்களுடைய குழு போய் அங்கே அந்த மாணவனுடைய வீடு எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் அந்த மாணவனை ரெஃபரன்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு வந்து கவுன்சிலிங் கொடுத்து அதுக்கப்புறம் நாங்கள் அந்த மாணவனை படிக்க வச்சு இன்றைக்கி அவன் ஒரு நல்ல நிலைமையில இருக்கான் அப்படின்ட்டு சொல்லும் பொழுது அகரத்துடைய டெடிக்கேஷன் லெவல் அங்கே தெரிஞ்சுச்சு. இது வந்து சூர்யா ஜோதிகாவுடைய வெற்றி மட்டும் கிடையாது, அந்த அகரத்தில் ஒர்க் பண்ணக்கூடிய அனைவருடைய வெற்றி. இன்னைக்கு ஒரு அம்மா ஒரு கை குழந்தை, அவங்க ஒரு 3 வயசு குழந்தைய இடுப்பில் வச்சுக்கிட்டு சொல்கிறாங்க, இன்னைக்கு அந்த அகரம் மட்டும் இல்லாட்டி நான் லட்சக்கணக்கில் சேலரி வாங்க முடியாது, அதனால என்னைய படிக்க வச்ச அகரம் என்னுடைய குழந்தைக்கும் அதுதான் முதல் புள்ளியை வச்சு கொடுக்கணும், சூர்யா அவர்கள் தான் இந்த அரிசியில் ஆப் போட்டு என்னுடைய குழந்தையினுடைய எஜுகேஷனை தொடங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுகோள். அதை சூர்யா அவர்கள் நிறைவேற்றியும் வச்சாங்க. கோடிக்கணக்காக சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறது மேட்ரு கிடையாது, சம்பாதிச்ச பணத்தை எந்த வழியில செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறது இருக்கு. இவங்க இருவருக்கும் சொசைட்டி என்ன கொடுத்துச்சு? கலாய்ச்சாங்க, கேவலப்படுத்துனாங்க, அவமானப்படுத்துனாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சொசைட்டிக்கு என்ன கொடுத்தாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு இன்டர்நெட் ஃபுல்லாக எல்லா சொசைட்டியும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. சூர்யா அவர்களுக்கு இதுக்கு மேலே வேற என்னங்க வேணும்? அவர் கடவுளையே நேரில் பார்த்துட்டாருங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். உங்களுக்கும் நான் சொல்லிக் கொள்றது ஒன்றே ஒன்று தான், நல்லா படிங்க, நல்லா எஜுகேஷனை கற்றுக்கொள்ளுங்க. அரிவாள் முனையை விட பேனா முனை ரொம்ப கூர்மையானது. அந்த பேனா முனையை நீங்கள் பிடிச்சி பாருங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. இங்கே அகரம் ஃபவுண்டேஷனுடைய 15வது செலிப்ரேஷனில் கமலஹாசன் அவர்களுடைய ஒரு ஸ்பீச், அந்த ஸ்பீச்சை பற்றி நான் ஒரு தனியாகவே ஒரு வீடியோவை ரெடி பண்ணணும். ஏன்னா அதில் சில முரண்பாடுகள் இருக்குது, அதை நான் உங்கள்கிட்ட கொண்டு வரேன். அதாவது இதுலேருந்து தெரிஞ்சுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னடான்னா, நம்ம எவ்வளோ வேணால் சம்பாதிக்கலாங்க, சம்பாதிக்கிற பணத்தை அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனசு வருது பார்த்தீங்களா? அந்த மனசு நம்மளுக்கு எப்போ வருதோ அப்போமே நம்மளை கடவுள் வந்து உயர்த்த ஆரம்பிச்சிருவார். டெஃபினட்டாக சொல்கிறேன். ஒவ்வொரு மனுஷனுக்கும் கடன் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யுது. ஏன் அம்பானி அதானிக்கே கடன் இருக்குங்க. அதே மாதிரி அவங்களும் அவங்களுடைய தகுதிக்கு ஏற்றப்பல கடன் அமௌண்ட் ஏறிக்கிட்டு தான் போகும். இப்போ சூர்யாக்களுக்கெல்லாம் கோடிக்கணக்கில் கடன் இருக்குது, இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆனால் இவ்வளத்தையும் வச்சுக்கிட்டு தன்னுடைய பிஸி ஸ்டடியூலில் அந்த அகரத்தையும் கவனிச்சுக்கிட்டு இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடித்து அப்படி ஒரு மேடையில் அவங்க எல்லாரையும் மொத்தமாக வச்சு பார்க்கும்போது அவருக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் எல்லாரும் நினச்சி பார்க்கணுங்க. அந்த ஒரு மாற்றுத்திறனாளி மாணவர் வந்து பேசும் பொழுது அவருடைய கண்களில் கண்ணீர் வந்துச்சு. திருமணம் பண்ணி வைங்க பெண்களுக்கு, அதை படிப்பை தடை செஞ்சு பண்ணி வைக்காதீங்க அப்படிங்கிறத சொல்லும் பொழுது சமூகத்துக்கு அங்கே ஒரு கருத்து வந்துருச்சு. இதுல இருந்து நம்ம நிறைய சமூக கருத்துக்களை எடுத்துக்கலாங்க. பெண்களை கல்வி அப்படிங்கிற பேர்ல உயர விடுங்க, திருமணம் அப்படிங்கிற பேர்ல முடக்கி போட்டுறாதீங்க அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருந்தாங்க. நாங்கள் திருமணம் செஞ்சுக்கிறோங்க, ஆனால் எங்களுடைய லட்சியங்களை நாங்கள் எட்டிக்கிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் தொடர்ந்து முயற்சி பண்ணால் முடியாததுன்னு எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது இந்த ஒரு அகரம் ஃபவுண்டேஷனுடைய வீடியோஸ் பார்த்தா உங்களுக்கே நல்லா புரியும். நீங்கள் வேணால் சர்ச் பண்ணி கூட போய் பாருங்கள், நல்லா மோட்டிவேஷன் கிடைக்கும் உங்களுக்கு. ஓகேங்க, இந்த வீடியோ அவ்வளோதாங்க. சூர்யா அவர்களுடைய, ஜோதிகா அவர்களுடைய இந்த அகரம் ஃபவுண்டேஷனை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லிட்டு, குழந்தைகளுக்கு வேற என்ன வேணும், என்ன தேவை இருக்கும் படிப்பை தாண்டி அப்படிங்கிறத உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ அவ்வளோதாங்க. தமிழ்நாட்டிலும் இந்தியாவில் நடக்கிற நிறைய விஷயங்கள் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.